வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிட்டிஷ் காயின் 1 ரூபாய் காயின் தாங்க. இந்த காயினை எப்போ வெளியிட்டாங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா 1947 வெளியிட்டிருப்பாங்க. பிரிட்டிஷில் இவர் தான் கடைசி இளவரசர் ஆறாம் மன்னராஜ். அவரோட ஆட்சி காலகட்டத்தில் அவர் ஃபோட்டோ போட்டு அடித்து இந்த 1 ரூபா நாணயத்தை வெளியிட்டிருப்பாங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவர் ஃபோட்டோ போட்டிருக்கோம், பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா புலிப்படம் போட்டிருக்காங்க. 1947 வெளியிட்டிருப்பாங்க. காயினோட வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா 11 கிராம் வெயிட் வருங்க. அதோட திக்னஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த நாணயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்த நாணயம் தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த நாணயத்தை பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கண்டிஷனாக கிடைக்க ரொம்ப ரேர் தான். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 75 வருஷம் கடந்து வந்துருச்சு இந்த காயின்லாம் வெளியிட்டு. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா காயின் நல்ல கண்டிஷனில் இருக்குது. 30 காயின் வச்சுருக்கேன். இந்த காயினில் வந்து பார்த்திங்கன்னா 30 காயின் வச்சுருக்கேன். 30 காயினுமே சூப்பர் காயினாக இருக்குங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் ஜிபே பண்ணால் கொரியர் பண்ணலாம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த காயின்லாம் ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காயினோட 1 லட்சம் 2 லட்சம் சொல்லி இந்த காயின்லாம் ஏமாத்துறாங்க. அந்த மாதிரிலாம் இந்த காயினுக்கு எந்த விலையும் கிடையாதுங்க. மக்களுக்கு நம்ம டெய்லியும் போடுற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விழிப்புணர்வு தான் அதிகமாக கொடுக்குறோம். இதை யாரும் நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு தான் அதிகமாக விழிப்புணர்வு கொடுக்குறோம். இதெல்லாம் அவ்வளோ ரேட்டு கிடையாதுங்க. இதை யாரும் நம்பி ஏமாந்து போகாதீங்க. 756க்கு வேல்யூ கிடையாது. எந்த நோட்டுக்கு காயினுக்கு இது பெரும்பாலும் விலையே கிடையாது. கலெக்ஷனுக்காக மட்டும்தான் ரேட்டு. நீங்கள் நினைக்கிற மாதிரி 1 லட்சம் 2 லட்சம் 5 லட்சங்கிற மாதிரி எந்த காயினுக்கும் நோட்டுக்கும் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. அது எல்லாமே ஏமாத்துகிற வேலை மட்டும்தான். அது ஆன்லைனில் அதான் மோசடி தான் அதிகமாக நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு காயின் கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா 75 வருஷம் ஆச்சு. ஒரு கடைக்கிலே 200 250 ரூபாய்க்கு நம்ம வாங்கலாம். அதாவது கலெக்ஷன் பண்ணுறவங்க நம்மள்ட்ட வந்து வாங்கலாம். ஏன்னா கண்டிஷன் இந்த காயினுக்கூட கண்டிஷன் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 75 வருஷம் ஆனாலும் இந்த கண்டிஷன் ஒரு மெயின் கிடைக்கணும். காயின் கீழே வந்து டேமேஜ் ஆகும், கிராச்சஸ் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் காயின் வந்து பார்த்திங்கன்னா அதோட வெயிட்டோட இது அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. தேயாமல் நல்ல கண்டிஷன் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு தான் இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேட்டு நான் சொல்கிறேன். ஏன்னு வந்து கேட்டிங்கன்னா இதெல்லாம் அட்டை அடித்து வச்சிங்கன்னா காயின் வந்து பார்க்கணும் இது ஒரு கலெக்ஷன் தான், சூப்பராக இருக்கும். பிரிட்டிஷில் விட்ட காயின் இன்னமும் காயின் வந்து பழமே மாறாமல் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. அதனால் ஒரு 30 காயின் இருக்குங்க. 30மே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இதிலே 1 ரூபாய், இதிலே 50 பைசா கூட இருக்குது. எது வேணாலும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. காயின் கண்டிஷன் தகுந்த மாதிரி ரேட்டுங்க. எல்லா காயினுக்கும் ஒரே ரேட்டு கிடையாது. ஒவ்வொரு காயினுக்கும் ஒவ்வொரு ரேட்டு வரும். அதே மாதிரி நம்ம போடுற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நோட்டுக்கும் ஒவ்வொரு ரேட்டு வரும். ஒரு நோட்டு ரேட் அதிகமாக இருக்குன்னா அது பக்கா யூஎன்சி கண்டிஷனாக இருக்கும், கிடைக்காத நோட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க நோட்டு வந்து அப்படி வந்த புதுசில் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கோ இல்லை கலெக்ஷன் பண்ணி வைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு பட்டுரும், நோட்டு கை அழுக்கு பட்டுரும், நோட்டு கலரு மாறிடும், நோட்டு வெளுத்துரும், இல்லை கிழிஞ்சிரும், டேமேஜாக இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நல்ல கண்டிஷனில் வச்சிருக்கனால தான் சில இது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு சொல்கிற அதிகமாக. இல்லைன்னா அவ்வளோ ரேட்டு எதுவுமே வராது. நார்மல் கண்டிஷன் ஒவ்வொரு கண்டிஷனுக்கு அந்த மாதிரி ரேட் இருக்குது. நம்ம சேனலில் எப்போதுமே இருக்குது. இந்த 30 காயினுமே சேல்ஸுக்கு தான் கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து வேணுமாலும் கால் பண்ணி கண்டிப்பாக ஜிபே பண்ணுங்கள், நான் கொரியர் பண்ணேன். சேனலை மட்டும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும்.